இன்றைய பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது ஈஸ்வரி கொடுத்த டார்ச்சரால் வீட்டை விட்டு போன எழில், இதனால் வந்து சங்கடத்தில் இருந்த எழிலை சமாதானப்படுத்தும் விதமாக பாக்கியா நம்பிக்கை கொடுத்து பேசினார். அடுத்ததாக ஜென்னி தற்போது இரண்டாவது முறையாக கர்ப்பமாக இருக்கிறார் என்று தெரிந்ததும் ஈஸ்வரி அமிர்தாவை திட்டுகிறார். உனக்கு ஒரு முறை சொன்னால் புரியாத, உனக்கும் எழிலுக்கும் எத்தனை முறை தான் சொல்லுவது, உங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்கள் இஷ்டப்படி இருக்கிறதா இருந்தால் ஏன் இங்கே இருக்கீங்க, இருக்க வேண்டும் என்று அமிர்தாவை திட்டிவிட அதனால் வந்து மனது உடைந்து போன அமிர்தா நடந்த விஷயத்தை எழிலிடம் வந்து சொல்கிறார். அந்த வகையில் வந்து பொண்டாட்டிக்காக நியாயம் கேட்கும் விதமாக ஈஸ்வரி பாட்டியிடம் வந்து கேட்கிறார். நீங்கள் குழந்தை விஷயத்தை பற்றி அமிர்தா கிட்ட என்ன சொன்னீங்க என்று கோபமாக கேட்கிறார். உடனே வந்து ஈஸ்வரி, நான் சொன்னது அதுக்குள்ளேயும் வந்து உங்ககிட்ட வந்து வதந்தி வத்தி வச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்க, இவள் தான் இந்த வீட்டில் எல்லா பிரச்சனையும் வருகிறது, அமிர்தா என்னை இன்னைக்கும் இந்த வீட்டில் காலடி எடுத்து வச்சாலோ அப்போலேருந்து உன் வாழ்க்கையே வீணாகி போய்விட்டது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்கிறார். இதை கேட்டு கோவப்பட்ட எழில் பாட்டிக்கு வந்து இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட அமிர்தாவை பற்றி தப்பாக பேசாதீங்கன்னு சொல்லி கை நீட்டி கோவமாக திட்டுகிறார். அதற்கு ஈஸ்வரி, நான் அப்படித்தான் பேசுவேன், நான் பேசுவதை கேட்டு உன்னால் இங்கே இருக்க முடிஞ்ச இரு, இல்லைன்னா உன் பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியே போய் வாழு அப்படின்னு அப்போது வந்து அப்படி சொல்ல வந்து அதனுடைய கஷ்டம் என்ன, இவ்வளவு நாள் இப்படி இந்த வீட்டில் சொகுசாக இருந்தோம் என்று உனக்கு புரியும், வீட்டை விட்டு வெளியே போ என்று சொல்கிறாராம். இதை கேட்டு அதிர்ச்சியான பாக்கியா மாமியை வந்து எதிர்த்து பேச முடியாமல், எழிலை நீ இந்த வீட்டை விட்டு போ, இதுக்கு மேலே நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது என்று சொல்கிறாராம். உடனே எழிலும் அமிர்தா நிலா பாப்பாவை கூட்டிட்டு வெளியே போகிறார். இதை தாங்கி கொள்ள முடியாத பாக்கியா அடுப்பங்கரையிலே இருந்து அழுது தவிக்கிறார். ஆனால் பாக்கியா சொன்னதுக்கு காரணம், தினம் தினம் இந்த வீட்டில் இருந்து ஈஸ்வரி திட்டுவதை சகித்து கொண்டு வாழ்வதை விட நீங்கள் தனியாக போய் சந்தோஷமாக இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழலாம் என்று சொல்லாமல் சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறார். அதன்